ஹாய் மக்களே, இன்றைக்கி என்னுடைய சமையல் வேலையை இப்படி தான் போச்சு. ஏன்னா நேற்றுக்கு வந்து காய் வாங்கி வைக்க மறந்துட்டேங்க. என்ன பண்ணிட்டேன்னா அப்புறம் ஒரே யோசனையாக இருந்தது. குழம்பு வைக்கிறதே பெரிய பிரச்சனை தாங்க. என்ன செய்கிறது என்ன செய்கிறது என்ன செய்கிறதுன்னு யோசித்து கடைசியாக வீட்டில் காய் இல்லாததுக்கும் ஒரே ஒரு கத்திரிக்காய் இருந்தது. எங்கள் முருங்கை மரத்தில் ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணிட்டு வந்தேன். கட் பண்ணிட்டு வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் குழம்புக்கு உரித்து போட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டேன்னா சுண்டல் ஊற வச்சுருந்தேன். சாமிக்காக வந்துட்டு எப்பயும் டெய்லி காலைல வைப்பேன். அதில் கொஞ்சம் சுண்டல் இருந்தது, அதை போட்டு குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணேன், குழம்பு வச்சுட்டேங்க. நடுவில் என் பையன் எழுந்தான், அப்புறம் ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு எழுந்திரிச்சிட்டானா எழுப்பிட்டேன். அவனுக்கு என்ன பண்ணேன், டீ கொஞ்சம் இருந்ததை சூடு பண்ணி கொடுத்துட்டு இது எங்கள் மரத்தில் காய்ச்ச காய்ங்க முருங்கைக்காய். அதுக்கப்புறம் அந்த நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றி தாளிப்பேன். எண்ணெயெல்லாம் அதிகமாக விட மாட்டாங்க. வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிடுவேன். அப்படி தான், ரொம்ப இதெல்லாம் ஆடம்பரமாலாம் செய்ய மாட்டோங்க. கொஞ்சோண்டு என்ன பண்ணேன், வெந்தயம், கடுகு, ஜீரகம் மூணும் போட்டு எண்ணெயில் போட்டு வ வதக்கிட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு என்ன பண்ணேன், நறுக்கி வச்சுருந்தேன். முழுசாகவும் உரித்து வச்சுருந்தேன் சின்ன வெங்காயம், அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டேங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் உப் வெங்காயம் போட்டு வதக்கும் போது உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கணுன்னா சீக்கிரம் வதங்கும். அதுக்காக உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு வீட்டில் அரைச்சி வச்சுருந்த மிளகாத்தூள் தாங்க நான். ஏன்னா கடை மிளகாத்தூள்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், வீட்டு மசாலா தான். ஒரு கத்திரிக்காய் ரெண்டு முருங்கைக்காய் இருந்தது, அதை போட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டேங்க. ஏன்னா காய் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் சரி ஒரே ஒரு வாழைக்காய் மட்டும் என்ன பண்ணேன், என் பொண்ணு டியூஷன்லேருந்து கூப்பிட்டு வரும்போது ஒரே ஒரு வாழைக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இந்த மூக்கலை என்ன பண்ணுவேன், கொஞ்சம் அப்படியே முழுசாக போடுவேன் குழம்புக்கு. மீதி கொஞ்சம் வந்துட்டு என்ன பண்ணுவேன், நசுக்கி நசுக்கி போட்டால் கொஞ்சம் குழம்பு திக்னஸ் வருங்க. அதுக்காக தாங்க நான் நசுக்கி போ எடுத்து வச்சுருக்கேன். நல்லா குழம்பு வதங்கிருச்சு. வதங்கினப்புறம் ஒரு எனக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு அந்த மூக்கல்லையும் போட்டு நல்லா கொதிச்சு வந்துச்சுங்க. புளியும் கடைசியாக இறக்க போகிறக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் புளி ஊற்றி இறக்கிட்டேங்க. பசங்களுக்கு டிஃபனும் ரெடி பண்ணிட்டேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.